இனிமேல் ஆப்பம் செய்ய ஆப்ப சட்டியே தேவையில்லைங்க. வெறும் தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதும். அப்படி பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செய்யலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ஆப்பத்துக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான 3 பொருளை சேர்த்து அரைச்சு பாருங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய ஆப்பம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு பஞ்சாக மெது மெதுவாக இருக்குங்க. ஸோ இந்த ஆப்பத்துக்கு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் ரேஷன் பச்சரிசியை மட்டுமே வச்சு நான் செய்ய போகிறேன். ஸோ ரேஷன் பச்சரிசி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து புழுங்கல் அரிசி போடலாமா இல்லை கடை அரிசி செய்யலாமா அப்படின்னு. நான் பார்த்தீங்கன்னா 10 கிலோ எங்கள் ரேஷன் கடையில் ரேஷன் பச்சரிசி மாதம் மாதம் போடுறாங்க. அதாவது புழுங்கல் அரிசி 10 கிலோவும் ரேஷன் அரிசி 10 கிலோவும். ஸோ இந்த அரிசியை வந்து நான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக ஒரு சூப்பரான ஆப்பம் சாஃப்டாக செஞ்சேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது பச்சரிசி எந்த அளவு எடுக்கிறோமோ அது மேலே கூம்பா வந்து, அதாவது நம்ம வந்து பணியாரத்துக்குலாம் வைப்போம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உளுந்தம்பருப்பு வச்சுக்கோங்க. நான் 2 கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அது மேலே பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிருங்க. பாருங்க, ரேஷன் பச்சரிசி மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு வந்து சூப்பரான பச்சரிசியாக இருக்குது. நமக்கு காசே இல்லாமல் ஃப்ரீயாக கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய இந்த அரிசியை வந்து நம்ம யூஸ் பண்ணி தினம் தினம் வந்து ஒவ்வொரு டிஃபன் செய்யலாம். நான் ஏற்கனவே இடியாப்பம் செஞ்சு காமிச்சிருந்தேன். இப்போ வந்து ஆப்பம் செய்ய போகிறேன். இப்போ நல்லா வந்து ஒரு 5 மணி நேரம் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து கிரைண்டரில் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரிசி உளுந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மணி நேரம் ஊறினதுனால நல்லா சாஃப்டாக அரைய ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு சீக்ரெட்டான பொருள் என்னன்றதை பார்ப்போம். அதாவது சிவப்பு அவல் தான் நான் சேர்த்துருக்கேன். அவல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம எடுத்திருக்க கப்பில் அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு சாதம் சேர்த்துக்கலாம். வடித்த சாதம் அன்னைக்கு மத்தியானம் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வடித்த சாதத்தை இதில் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவும் சீக்கிரமாக புளிச்சு வருங்க. அடுத்ததாவது நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி, அதாவது ஒரு கப்பு, நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது 3 தாங்க நம்ம சேர்க்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான சீக்ரெட்டான பொருள். இந்த 3 பொருளையும் சேர்த்து நல்லா வந்து மை போல, அதாவது வெண்ணெய் போல ஆட்டி எடுத்துக்கங்க. நம்ம இது பார்த்தீங்கன்னா இட்லி மாவும் இல்லாமல் தோசை மாவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நைஸ் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 கப்பு அரிசி சேர்த்துருக்கோம். இது ஒரு பவுல் எனக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி வந்து மாவு வந்து அப்படி கரண்டியில் இப்படி ஒட்டாமல் அப்படி அழகாக வரணுங்க. இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஆப்பம் வந்து பர்ஃபெக்டாக வராது. இப்போ மூடி போட்டுட்டு 8 மணி நேரம் சென்று எடுத்துடலாம். நான் நைட்டு வந்து ஆட்டி வச்சுருந்தேன். ஒரு 12 மணிக்கு ஆட்டிட்டு 8 மணிக்கு எடுத்து பார்த்தேன். வாவ், சூப்பராக பாருங்கள், நல்லா பஃபியாக புளிச்சு வந்திருக்குது. அதோடு இல்லாமல் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ப சட்டியில் வர மாட்டேது, அதாவது ஆப்ப சட்டியும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தோசை தவாலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஆப்பம் வந்து பெரிய பெரிய சைவ ஹோட்டல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். அப்படி லைட்டாக வந்து தோசை தவால சுற்றுனீங்கன்னா போதும். நான் வந்து இரும்பு கல்ல சுற்றுறேன். நீங்கள் நான்ஸ்டிக் தவானா அந்த பிடியை வச்சு லைட்டாக அப்படி சுற்றி கொடுத்தீங்கன்னாவே பாருங்கள், நல்ல ஓரங்கள்லாம் நல்ல ப்ரௌனிஷாக ரொம்ப சூப்பராக நம்ம ஆப்ப சட்டியில் சுட்டா மாதிரியே அப்படி பபுள்ஸோடு வந்திருக்கு. லைட்டாக எண்ணெய் ஊற்றி மூடி போட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்து எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக தோசை தவால இவ்வளோ சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி பண்ண முடியுமா? ஆச்சரியமாக தாங்க இருந்தது. ஸோ செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த ஆப்பம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.